மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தின் துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான மயிலம் பூஜை புராண வரலாற்று நிகழ்வாக அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜிக்கும் நிகழ்வு. சுவாமி அம்பாள் கௌரி தாண்டவமாடி அபயாம்பிகை அம்மன் சாப விமோசனம் நீங்கி அம்பிகை உருவம் கொண்டு சோடச தீபாராதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் சமய குரவர்களால் பாடல் பெற்றதுமான மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இறைவனை பிரிந்த அம்பாள் அபயாம்பிகை மயிலாடுதுறையில் மயில் உருவில் இறைவனை பூஜித்து மீண்டும் அவருடன் இணைந்ததாக புராண வரலாறு கூறுகின்றது. இதனால் மயிலாடுதுறை என்று ஊர் பெயர் பெற்றது. இவ்வாலயத்தில் ஐப்பசி மாத காவிரி துலா உற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றம் செய்யப்பட்டு ஐந்தாம் நாள் திருவிழாவாக துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக மயிலம் பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இரவு மாயூரநாதர் ஆலய சன்னதியில் அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபராதனை செய்யப்பட்டு சுவாமி அம்பாள் மாயூர தாண்டவம் கௌரி தாண்டவம் ஆடிய நிகழ்வு புராண வரலாறுபடி நடைபெற்றது. பின்னர் நடராஜர் சன்னதியில் மயில் உருவில் கௌரி தாண்டவ காட்சியோடு மகா தீபராதனை நடைபெற்றது. பின்னர் அபயாம்பிகை அம்மன் சாப விமோசனம் நீங்கி அம்பிகை உருவம் கொண்ட நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபராதனை, சோடச தீபராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மயிலம் பூஜையை கண்டு தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகின்ற பதிமூன்றாம் தேதி திருக்கல்யாண உற்சவமும், பதினைந்தாம் தேதி பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி திருத்தேரோட்டமும், பதினாறாம் தேதி புகழ்பெற்ற கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.